ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். அதுக்கு நான் அரை கிலோ இஞ்சி அரை கிலோ பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உரிச்சிட்டு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி டவலை வச்சு தண்ணி ஈரம் இல்லாமல் ஒத்தி எடுத்துருங்க. இதே மாதிரி இஞ்சியும் பண்ணிடுங்க. அதுக்கு பிறகு இஞ்சி நல்லா சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே ஒவ்வொரு கப், இது ஒரு கப் அது ஒரு கப் பார்த்துக்கோங்க. இது அப்படியே ஒரு நல்ல ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நிறைய இருக்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் பூடியும் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் உப்பு ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. நல்லா மைய அரைச்சிட்டு நல்ல ஒரு ஈரம் இல்லாத டைட்டான பாட்டிலில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நான் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். இது காப்பித்தூள் வாங்கின பாட்டில் தான். எனக்கு இதுக்கு அரை பாட்டில் வந்திருக்கு. நான் மினிமம் ஒரு பத்து நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே வைக்கணுன்னாலும் வச்சுக்கலாம். நான் பத்து நாள் வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.